ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து mturk account பற்றியும் mturk ஒர்க்கை பற்றியும் சில முக்கியமான விஷயத்தை வந்து இதில் பாயிண்ட் அவுட் பண்ண போகிறேன். மொதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, mturk account sales பண்ணுறவங்க புலம்பிட்டு இருக்கிறாங்க. என்னடா புலம்புறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து அக்கௌண்ட் ஆல்ரெடி வந்து கிரியேட் பண்ணி அப்ரூவல் கிடைச்ச அக்கௌண்ட் தான் விற்றுட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டு மாதம், போன மாதம் அதுக்கு முந்தின மாதம் ரெண்டு மாதம் பார்த்தீங்கன்னா இன்விடேஷனே வரல, அப்ரூவலே கிடைக்கலங்கிறாங்க. இதுக்கு என்ன காரணங்கிறதும் யாருக்கும் தெரியாது. ஸோ வருஷம் வருஷம் இந்த மாதிரி வந்து பெண்டிங் நிறுத்தி வச்சுருப்பாங்கன்னு சொல்லிட்டு சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து கண்டினியூஸாக வந்து இந்த மாதிரி இன்விடேஷன் வராமல் இருக்கக்கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ரெண்டுமே வந்து எப்படிங்கிறத சொல்ல முடியாது. mturk டீமில் வந்து கான்டாக்ட் பண்ணி கேட்டாலுமே அவங்களும் வந்து சரியான ரெஸ்பான்ஸ் வந்து சொல்லலை. இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் ஏற்கனவே வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இன்விடேஷன் வந்து அப்ரூவல் ஆகி ரெடியாக ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிற அக்கௌண்ட்டு நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதிரி அக்கௌண்ட்டு தான் வந்து இப்போ சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்மக்கிட்டேயும் வந்து ரெண்டு பேர் வந்து அக்கௌண்ட் ப்ரொவைட் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. நல்ல ட்ரஸ்டபிள் பர்சன்ஸ் தான் ரெண்டு பேருமே. நீங்கள் தாராளமாக வந்து தைரியமாக பயப்படாமல் வாங்கலாம். வாங்கின உடனே ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை பேசிக்கான சில கொஸ்டின்ஸ்க்கெலாம் வந்து இந்த இந்த வீடியோலையும் வந்து ஆன்சர் பண்ண போகிறேன். ஸோ சார் ஓகே ப்ரோ, நான் வந்து உங்ககிட்ட நான் mturk account வாங்கிட்டேன், இது எவ்வளோ வாரண்டி, எத்தனை நாள் வாரண்டின்னு கேட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து வாரண்டி கொடுக்குறாங்க. எதுக்கு ஒரு மாதம் வாரண்டின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு மாதத்துக்குள்ளார ஒருவேளை உங்களுக்கு அந்த அக்கௌண்ட் வந்து சஸ்பெண்ட் ஆயிடுச்சு, ஏதோ ஒரு வேற ஏதோ ரீசனுக்காக, இல்லை ஏதோ எதுவுமே நடக்கலை, நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்தீங்க, திடீர்னு சஸ்பெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவாக புதுசாக வந்து வேற ஒரு அக்கௌண்ட்டு ஃப்ரீயாகவே தருவாங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு ஆஃபர் பண்ணுறாங்க. அந்த ஒரு மாதத்துக்குள்ளே சஸ்பெண்ட் ஆயிடுச்சுன்னா. அதுக்கு மேலே ஆச்சுன்னா வந்து அவங்க இவங்க பொறுப்பாக முடியாது, ரீஃபண்டும் வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. எல்லா இடத்துலையுமே அப்படி தான் பண்ணுறாங்க. வேற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபா வரைக்கும் ஃப்ரெஷ் அக்கௌண்ட்டே விற்றுட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம கிட்ட மட்டும் குறைஞ்சது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இந்த அக்கௌண்ட் வந்து கிடைக்குது. இதுக்கப்புறம் என்ன ப்ரோ பண்ணணும், ப்ராக்ஸி யூஸ் பண்ணணுமா, ஆர்டிபி யூஸ் பண்ணணுமான்னு சொல்லிட்டு நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது. ஆர்டிபி நீங்கள் வந்து இந்தியன் அக்கௌண்ட் யூஸ் பண்ணால் மட்டும் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா இதை போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் வந்து இந்தியன் அக்கௌண்ட் இல்லை, இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வந்து எம்டர்க்குக்கே நீங்கள் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆர்டிபி தேவையில்லை, வெறும் டேரெக்டாக ப்ராக்ஸி மட்டும் இருந்தால் போதும். ஸோ ப்ராக்ஸி எந்த வெப்சைட்டில் ப்ரோ வாங்குறது, அதுக்கு வந்து தனியாக நான் வீடியோ வச்சுருக்கேன். யாரெல்லாம் வந்து mturk account நம்மக்கிட்ட வாங்குறீங்களோ அவங்களுக்கு வந்து தனியாக வந்து வீடியோ உங்களுக்கு சென்ட் பண்ணுவேன். நீங்கள் வந்து அந்த வீடியோவை பார்த்துட்டு அதை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். ஒருவேளை வந்து உங்களுக்கு இது வாங்க முடியல, இதுக்கப்புறமா எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து அதுக்குண்டான ப்ராக்ஸி வந்து ப்ரொவைட் பண்ணுறேன். அதுக்கு தனியாக எவ்வளோ நீங்கள் பண்ணணும், ரீசார்ஜ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா மாதம் மாதம் நானூற்றம்பது ரூபா வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். எம்டர்க்கு பொறுத்த வரைக்கும் ஒன் டைம் ஃபீஸ் தான். அதுக்கு வந்து அதுக்கப்புறம் ரிப்பீட்டடாக வந்து எந்த ஃபீஸும் வாங்க மாட்டாங்க.
ஸோ இதுதான் வந்து அக்கௌண்ட்டோடைய அந்த சேல்ஸ் பண்ணுறதும் இப்போ வந்து வாங்குறத பற்றியும் சொல்லியாச்சு. அடுத்தது வந்து இப்போ ஒர்க்கை பற்றி பார்த்தோம் அப்படின்னா ரீசெண்டாக வந்து ஒரு ரெண்டு வாரமாக பார்த்தீங்கன்னா mturk சைட்டே வந்து ஸ்லோவாக இருந்துச்சு. எல்லாருமே புலம்பிட்டு இருந்தாங்க, என்னாச்சு நிறையா வந்து ஒர்க்கு கேட்ச் ஆகிட்டு இருந்துச்சு, இப்போ வந்து கேட்சே ஆக மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. என்ன காரணம்னு பார்த்தோம்னா பேக் பேக் எண்டில் வந்து சர்வர் வந்து சர்வரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட்டை வந்து ரன் பண்ணிட்டு இருக்கும்போது பேக் எண்டு ஃப்ரண்ட் எண்டுன்னு ரெண்டு இருக்குது, ஓகேங்களா. ஸோ அந்த பேக் எண்டில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த கோடிங் எல்லாம் வந்து டெவலப் பண்ணுவாங்க. அந்த கோடிங்கில் வந்து டெவலப் பண்ணுறதுனால டேட்டா பேஸ் வந்து அடி வாங்கும். ஸோ அந்த டேட்டா பேஸ் அடி வாங்குறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் எண்டில் இருக்கிற அந்த வெப்சைட்டு அப்படியே டவுன் ஆகும். ஸோ டவுன் ஆகிறது நமக்கே தெரியும். இப்போ வந்து ஒரு ஒரு டைம் கிளிக் பண்ணுறோம், இப்போ டேஷ்போர்டில் இருக்கிறோம் அப்படின்னா ஹிட்ஸுங்கிற லிங்கை வந்து கிளிக் பண்ணும்போது ரொம்ப நேரம் சுற்றிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த நம்ம ரொம்ப நேரம் சுற்றாமல் டக்குன்னு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து சர்வர் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை வந்து லோட் ஆகிட்டே ரொம்ப லோடாகி ஒரு நிமிஷம் வரைக்குமே லோட் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னாவே பேக் எண்டில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருக்கறனால அவங்களால வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நமக்கும் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இதனால தான் வந்து ஒர்க்கு கேட்ச் ஆகாமல் இருந்துச்சு. இப்போ வந்து அந்த வெப்சைட் சரியாயிருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ நானே வந்து இந்தியன் Account ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். நமக்கு வந்து இப்போ பிரச்சனை எல்லாம் போயிட்டு இருக்கு. எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் வந்து ஒர்க்கு ரெண்டு வாரமாக வராமல் இருக்கிறதுக்கு காரணம். இது எப்போ சரி பண்ணுவாங்கன்னு கேட்டால் தெரியாது. முழுசாக வந்து சரி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் சொல்லவும் முடியல. ஆனால் வெப்சைட் பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே ரன் ஆகிட்டு தான் இருக்கும். இதை வந்து என்றைக்கும் நிற்காது. mturk பொறுத்த வரைக்கும் ஒர்க்கு புதுசு புதுசாக வந்துக்கிட்டு தான் இருக்குது. நானும் வந்து ஒரு நான் ரெண்டு நாளாக பார்க்குறேன். இப்போ இப்போ ரீசெண்டாக ரெண்டு நாளாக பார்க்குறேன். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து இருபது டாலர் வரைக்கும் நமக்கு ஒர்க்கு காமிச்சிட்டு தான் இருக்குது. ஆனால் கேட்ச் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்த இன்னொரு சில பேர் கேட்குறாங்க. நிறைய பேர் கேட்குற கேள்வி அதுதான். என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் இருக்குது. நீங்கள் மெயினாக யூஸ் பண்ணுற ஸ்கிரிப்ட் என்னென்ன? ஹிட் ஒர்க்கர்னு யூஸ் பண்ணுவோம். ஹிட் ஒர்க்கர் எதுக்காக யூஸ் பண்ணுறோம்? ஹிட் வந்து ஃபைன் பண்ணுறதுக்காக. புதுசாக ஏதாவது ஹிட் வந்துச்சுன்னா ஃபைன் பண்ணி காமிக்கும். அந்த ஹிட்டை வந்து கேட்ச் பண்ணுறதுக்கு எதை யூஸ் பண்ணுவீங்க? பேண்டா கிரேசி மேக்ஸ் யூஸ் பண்ணுவீங்க. எக்ஸ்ட்ரா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பேண்டா கிரேசி மேக்ஸும் யூஸ் பண்ணுவாங்க, ஹிட் ஒர்க்கரும் யூஸ் பண்ணுவாங்க, mturk ஷூட்டும் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மூணு ஸ்கிரிப்டை ஒட்டுக்காக யூஸ் பண்ணுறதுனால என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒழுங்காக வந்து எந்த ஒர்க்கும் கேட்ச் ஆகாது. நீங்கள் அப்படியே பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்க வேண்டியதுதான். ஸோ இதை நீங்கள் வந்து தவிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஸ்கிரிப்ட் தான் யூஸ் பண்ணணும். இப்போ பேண்டா கிரேசி யூஸ் பண்ணீங்களா, பேண்டா கிரேசி மட்டும் ரன் பண்ணுங்க. அப்போ தான் வந்து பேஜில் வந்து எரர் வராமல் உங்களுக்கு கேட்ச் ஆகும். ஸோ இதுதான் வந்து நம்ம சொல்ல வந்த விஷயங்கள். இதுக்கு மேலே ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Number தரேன். அந்த நம்பர் போயிட்டு நீங்கள் வந்து சேட் பண்ணீங்க அப்படின்னா அது டீட்டெயில்ஸ் வந்து நான் சொல்கிறேன். Account வேணும்னு நினச்சி நினைக்கிறவங்களும் அந்த WhatsApp நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமேல் வந்து mturk பற்றின வேலையை பற்றின அதிகமான வீடியோஸ் வந்து நான் ஷேர் பண்ணுவேன். ஸோ Thanks for watching. Bye.